தமிழ் அமைப்புகள் சார்பில் வ.உ.சி நினைவு தினத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படும் வ.உ. சிதம்பரனாரின் 89வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. அதனையொட்டி voc மைதானத்தின் முன்னுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ் அமைப்புகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. வ.உ.சி இலக்கிய மாமன்ற செயலாளர் நல்லாசிரியர் முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியன், தமிழ் நலக்கழக மாவட்ட செயலாளர் கவிஞர் பாப்பாக்குடி ரா. செல்வமணி, வ.உ.சி இலக்கிய மாமன்ற துணை செயலாளர் கவிஞர் சு. முத்துசுவாமி, அரிமா மண்டல தலைவர் ஐ. ஜவஹர்துரை, அகவை முதிர்ந்தோர் தமிழறிஞர் சங்க மாநில தலைவர் சுப்பையா, வ.உ.சி மணிமண்டப நூலக வாசகர் வட்ட துணை செயலாளர் மேனாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், பட்டிமன்ற பேச்சாளர் வேல்முருகன், முன்னாள் நூலக கண்காணிப்பாளர் சங்கரன், பாரதியார் உலக பொது சேவை நிதிய செய்தி தொடர்பாளர் ஆறுமுகம், எழுத்தாளர் தளவாய், பத்தமடை ராமசேசையர் பள்ளி முன்னாள் NSS அதிகாரி பத்தமடை அருணாச்சலம், சிவபிரகாசர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் சுப்பிரமணியன் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.